சரி, யுவராஜ் யார் இவர், எங்க இருந்து இவருக்கு இவ்வளவு பணம் வந்தது, இவர் என்னதான் பண்றாரு அப்படி பரம்பரை பணக்காரர் அப்படின்னு பார்த்தா ஈமு கோழி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லாருக்கும் அங்க ஒரு விஷயமா தெரிய வர ஆரம்பிச்சது அந்த இடத்துல. அதுல ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல மூவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க இவரோட சேர்த்து. அது என்னன்னு பார்த்தோம்னா இதுல அவருக்கு கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருடம் சிறை சிறை தண்டனை தான் இதுல வந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட்டாக நம்மளால பார்க்க முடியிற ஒரு விஷயமா இருக்கு. அதை தாண்டி என்ன நடந்தது, எதுக்கீழ இவர் அரெஸ்ட் செய்யப்பட்டார் அப்படின்னா Tamil Nadu protection of interest of depositors act. அதாவது மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காமன் பீப்புள், அவங்க கிட்ட போயிட்டு பணம் வாங்கி உங்களுக்கு இதில் நான் இதை டெபாசிட் பண்ணி ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ஏதாவது ஒரு தொழிலுக்காக அதில் வர ரிட்டர்ன்ஸை நான் உங்களுக்கு முதலீடோட சேர்த்து தரேன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கு. இவருக்கு எவ்வளோ ஃபைன் மட்டும் போட்டாங்கன்னா நாலு கோடியே நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா அவருக்கு வந்து இதில் போடப்பட்ட ஃபைன். அதாவது அந்த மூணு பேருக்கும் இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஏமாத்திட்டீங்க, மக்களுக்கு எல்லாம் நீங்கள் திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போடப்பட்ட ஃபைன் அமௌண்ட் இந்த அமௌண்ட்டாக இந்த இடத்துல பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில், அதாவது கோகுல்ராஜோட கொலை வழக்குக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயமா இது இருக்கு.